வணக்கம். எங்களுடைய கோடியக்கரை மீனவர் கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டாண்டு காலமாக பரம்பரை பரம்பரையாக இந்த மீன்பிடி சீசன் காலங்களில் அக்டோபர் மாதம் முதல் மார்ச் மாதம் வரை இந்த வெளியூர் படகுகள், வெளி மாவட்ட படகுகள் கோடியக்கரையில் வந்து தங்கி மீன்பிடி தொழில் செய்வது வழக்கம். கடந்த 6 ஆண்டு காலமாக கொரோனா காலத்திலிருந்து கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். படகுகள் வந்தால் இந்த கூட்டம் அதிகமாக இருந்தால் நோய் தொற்று பரவும் என்ற காரணத்தினால் மாவட்ட ஆட்சியர் முன்பு இந்த நம்ம வேதாரண்யம் மாவட்டத்தை சேர்ந்த தாலுகாவை சேர்ந்த வெள்ளப்பள்ளம், ஆறுகாடுத்துறை, புஷ்பவனம், வானவன் மாதவி இந்த கிராமங்கள் இணைந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து கோடியக்கரையில் வந்து தங்கும் படகுகள் குறைந்த எண்ணிக்கையிலே வந்து தங்க வேண்டும் என்று சொன்ன காரணத்தால் அவர்கள் வந்து முதல் ஆண்டு 300 படகு, மறுபடியும் 280, அதுக்கு பிறகு 200, அப்புறம் 150, கடைசியாக 125 படகு சென்ற ஆண்டு தொழில் செய்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். ஆனால் தற்பொழுது இந்த சீசன் ஆரம்பிக்கும் முன்னதாகவே வெள்ளப்பள்ளம், வானமாதேவி, புஷ்பவனம், ஆறுகாடுத்துறை மீனவ கிராமங்கள் கோடியக்கரைக்கு எதிர்ப்பாக இந்த தொழில் கோடியக்கரையில் வெளி மாவட்ட படகுகள் வந்து தங்கக்கூடாது என்று நேற்றைய தினம் கருப்பு கொடி ஏந்தி கடலில் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். இதை கண்டிப்பாக, அதாவது எங்களுடைய மீனவர் கிராமத்திலேயே ஒரு மீன்துறை அதிகாரி கோடியக்கரையில் உள்ள படகுகளை வெளியேற்ற வேண்டும் என்று உடனடியாக ஒரு ஆணை நேற்று வந்து தபால் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதை கண்டிச்சு எங்க கிராமத்தை அவங்க அணுகாம கேட்காமையே அவங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து வந்து மிகப்பெரிய தவறாக நினைச்சு நாங்க இன்னைக்கு சாலை மறியல், பஸ் மறியல் ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கிறோம். நீங்க இந்த தொழில் வந்து எங்க கிராமத்துல ஆண்டாண்டுகளும் நடக்கும், இன்னும் நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும். இந்த தொழிலை யாராலையும் எங்களை தடுக்க முடியாது. நாங்க தடுத்தா அதுக்கு மேல மேல் நடவடிக்கை போவோம். இந்த கூட்டத்துக்கு மேல தெரிவிச்சுக்கிறோம்.
மீனவர் அதிகாரிகள் என்ன கேட்டிருக்கீங்களா? இது எத்தனை வருஷமா நடக்குது இந்த பிரச்சனை?
6 ஆண்டுகளா நடந்துட்டு இருக்கு இந்த பிரச்சனை. 6 ஆண்டா நடந்துட்டு இருக்கு. இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு 6 ஆண்டு ஒவ்வொரு வருஷமும் பீஸ் டாக் போட்டுட்டு தான் இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து, தாசில்தார் இருந்து, ஆர்டிஓல இருந்து எல்லாம் போட்டு ஒரு ஒரு மாசம் ஒரு வருஷத்துக்கு வந்து குறைப்பு, அந்த 200, 150, 150, 100ங்கிறத குறைச்சாங்க. இந்த வருஷம் முழுமையாக அவங்க கோடிக்கரை வெளி மாவட்ட தொழில் வரக்கூடாதுன்னு அவங்க கண்டிக்கிறாங்க. பறந்து விரிந்த கடல் பரப்புல யாருக்கு இடம் இல்லை. நாகை மாவட்டம் மட்டும் 500 படகு வரணும். ஆனா நாகை மாவட்டத்தில் அல்லாத படகுகள் வரக்கூடாதுங்க அப்படின்னாக்க அந்த 500 படகு வந்து தொழில் பண்றது கடல்ல இடம் கிடைக்கும் உள்ள அங்கிட்ட ஒரு 150 போட்டு தொழில் பண்ண கடல்ல இடம் இல்லாம போயிச்சா? அதெல்லாம் காரணம் கிடையாது. கோடியக்கரை தொழில் நசுக்கணும், கோடியக்கரைக்காரங்க தொழில் பண்ணக்கூடாது. அதுதான் அந்த 4 கிராமத்துல எண்ணங்களும். இது நிச்சயம் நிறைவேறாது. இந்த தொழில் நடக்கும், நடந்தே தீரும், நடத்திய காட்டுவோம். நாங்கள் எல்லா நீங்கள் தயாராக நாங்களும் தயாராகும் எல்லா போராட்டத்துக்கும். நாங்க என்ன அரசு உதவி, அதாவது அரசு உதவியோட நாங்க பண்ணுவோம். இந்த போராட்டத்தை அரசு உதவியோட நாங்க பண்ணுவோம். கடல்ல மீன் பிடிக்க போற மீனவர்களுக்கு வந்து சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை. அந்த 4 கிராம மீனவரும் சேர்ந்து ஒரு அத்துமீறி அச்சுறுத்தல் நடத்தி நாங்க போய் போட்டை பிடிப்போம், நாங்க எல்லாம் கொண்டு படகை கொளுத்துவோம், உடப்போம்னு சொல்லி சொல்றாங்க. நேத்தி போட்டு பிடிக்க போய் போட்டு பிடிக்க முடியாம தான் அந்த வானகிரில இருந்து கடலுக்கு வந்த போட்டை வந்து அங்க பிடிச்சி வச்சிருக்காங்க, சிறை பிடிச்சி வச்சிருக்காங்க, 6 இடத்துல சிறை பிடிச்சி வச்சிருக்காங்க. ஆனா இதே அரசாங்கம் வந்து ஏடிஜேடி வந்து இந்த நாகை மாவட்டத்துல வந்து அனைத்து பஞ்சாயத்து கிராமத்திற்கும் அதிவேக குதிரை திறன் இஞ்சி கொண்ட படகுலாம் தொழில் பண்ணக்கூடாது, மாப்புல தொழில் பண்ணக்கூடாதுன்னு எல்லாருக்கும் எல்லா அதாவது கிராமத்துக்கு கிராமம் தபால் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் யாரும் நிறுத்தல. அப்படி நிறுத்த அந்த மீன்வளத்துறை வந்து கோடியக்கரை மட்டும் ஏன் அதை கண்ணெடுத்துக்கிறாங்க? ஏன் என்ன கோடியக்கரை நாங்க என்ன பாவம் செஞ்சோம்? இதுவும் தமிழ்நாட்டுல இருக்கு, இது நாகை மாவட்டத்துல இருக்கிறாங்க. வேற தாலுக்கா மீன் வந்துட்டு வேற அவங்க பிரிச்சுக்கிறாங்க. ஆனா கோடியக்கரை எந்த தாலுக்கால இருக்கு, எந்த மாவட்டத்துல இருக்கு, எந்த இந்தியாவில இருக்கா, தமிழ்நாடு இருக்கா, இல்ல பாகிஸ்தான்ல இருக்கா, இலங்கையில இருக்கா கோடியக்கரை? ஏன் இந்த கோடியக்கரை மட்டும் வெறுப்பா பாக்குறாங்க? இதை மீன்வளத்துறை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
இல்ல, இப்ப அந்த மீனவர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மீனவர் சொல்றாங்கன்னா, அந்த வல்லப்பெல்லாம் ஆறு கட்டத்துல மீனவர் சொல்றாங்கன்னா, இந்த வெளி மாவட்ட மீன் தங்கி மீன் பிடிக்கிறதுனால எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்குது, எங்களுக்கு மீன் கிடையாது, தொழில் இல்லாததுனால சொல்றாங்க.
இதுக்கு முன்னாடி 50 வருஷம் அவங்க வந்து இங்க தொழில் பண்ணாங்களா? அப்ப நாங்க எங்க ஊர்ல ஏக்கல. இதே ஆறு இடத்துல வெள்ளப்பழம் புஷ்பம் இங்கே தானே வாங்கினாங்க.
அந்த ஆர்பாரம் வாங்கி கட்டுறாங்க. அவங்களும் இங்கே தான்
இப்ப அவங்களுக்கு 150 கோடி ரூபாய்க்கு ஹார்பர் கிடைச்சு போச்சு. எங்க கிராமத்துக்கு ஹார்பர் இல்ல, ஒண்ணு இல்ல. எங்க கிராமத்துக்கு அந்த நிதி உதவியை கொடுங்க, நாங்க கோடியை தொழில் நிப்பாட்டிக்கிறோம், எங்களுக்கு ஒரு 200 கோடி கொடுங்களேன்.
உங்க பேரு?
சீனிவாசன் கோடிக்கரை.